ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோன்னா டிஜிட்டல் சில்க் பார்க்க போகிறோம். டிஜிட்டல் காட்டன் பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி சில்வர் டிஜிட்டல் காட்டன் பார்த்துட்டோம், டிஜிட்டல்லே கிரே பார்த்துட்டோம், நிறையா சாரீஸ் பார்த்துட்டோம். இப்போ வந்து இது வந்து வெளியே வேர் பண்ணிட்டு போகிறதுக்கும் ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லோரும் கேட்ட மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக சாரீ கொண்டு வந்திருக்கோம். வாங்க ஒரு ஒரு சாரியாக பார்க்கலாம். ஓகேங்களா? சாரீ நம்பர் 1ங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரிக்கு ப்ளவுஸ் பிரிக்க முடியுமா? ரன்னிங்கில் தாங்க வரும் இந்த சாரிக்கு ப்ளவுஸ் எல்லாமே. கொஞ்சம் ஒன்று மட்டும் பிரிக்கிறேன், அப்படி மடிச்சிருங்க. பேப்பர் இல்லாமல் பேப்பர். சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தான் வரும் ப்ளவுஸு. எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி ரன்னிங்கில் தான் வருங்க ப்ளவுஸு. சாரி நம்பர் 1 வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 500 ரேட் என்னப்பா? 649 ரூபாங்க சாரியோட ப்ரைஸு 649 ரூபா. ரேட் பார்த்தீங்கன்னா 650 ரூபாங்க. ஷிப்பிங் காஸ்ட் வந்து 50 ருபீஸ் போயிடும். 649 ரூபா வருதுங்க சாரி ரேட் பார்த்தீங்கன்னா. சாரி நம்பர் 2ங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650 ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். ரேட் மட்டும் தான் அதில் குழப்பம். இப்போ தான் சாரி வந்துச்சு, அதனால் ரேட் எங்களால் டக்குன்னு சொல்ல முடியல. 650 ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்பர் 2 சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரிக்கு ப்ளவுஸ் எல்லாமே மேக்ஸிமம் ரன்னிங்கில் தாங்க வரும். இந்த சாரிக்கெல்லாம் கான்ட்ராஸ்ட் கிடையாது. சாரி நம்பர் 3 680 ரூபா, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். கீழே வர ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Saree number 4. Saree number 4. Saree number 5. Saree number 5ங்க. இல்லை ஆஃபீஸ் இது ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. டபுள் சைட் பார்ட்ரு. நீங்கள் அப்படியே ஆஃபீஸ்க்கு போய்க்கலாம், வேலைக்கு போகிறவங்களும் போய்க்கலாம். பட்டு சாரி மாதிரிலாம் இல்லை, நீங்கள் வேர் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு எங்கே வேணாலும் போய்க்கலாம். சாரி நம்பர் 6ங்க. ரன்னிங்கில் தாங்க வரும் ப்ளவுஸு. 650 ரூபாங்க. 650 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. 650 ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 7. Saree number 8. Saree number 9ங்க. Saree number 9.
Saree number 10. Saree number 10. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, பாய்.